இது ஐம்பது வருஷமாக ஒரு திருமணம் கூட நடக்காத இந்தியாவுடைய வினோதமான கிராமமா எங்கே இருக்குது, இதற்கு பின்னாடி அப்படி என்ன காரணம் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்தியாவில் திருமணங்கள் மதங்கள்னு சொல்லிட்டு சமூகங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய மாறுபடும். ஆனால் இந்தியாவில் திருமணத்தை முடிவு செய்கிறது அப்படிங்கிறது மணமகன் மற்றும் மணமகள் இருவருடைய குடும்பம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி திருமணம் அப்படிங்கிறது புனிதமான விஷயமா பார்க்கப்பட்டு வருது. ஆனால் இன்றைக்கும் இந்த ஒரு கிராமத்தில் திருமணமே நடக்கலையாம். பர்வான் கலா கதவே இல்லாத கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, பாம்புகளால் சூழப்பட்ட கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கிராமம் கொஞ்சம் வினோதமாக இருக்குல்ல? ரொம்ப ரொம்ப வினோதமான கிராமங்களில் ஒன்று தான் பர்வான் கலா. பர்வான் கலா அப்படிங்கிறது பீகார் மாநிலத்துடைய கைமூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெஹிசில் அதௌராவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான கிராமம்னு சொல்லலாம். இது செயின்பூர் சட்டமன்ற தொகுதி, அது போக சரஸ்ராம் லோக்சபா தொகுதிக்கு கீழே வருது. சரியாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இரநூத்தி நாற்பத்தி நாலு குடும்பங்கள் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. கிராமத்துடைய மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழில் எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஆண்கள் மற்றும் அறுநூற்றி நாற்பத்தி நாலு பெண்கள் இருந்திருக்காங்க. பர்வான் கலாவில் சுதந்திரத்திற்கு அப்புறமா இந்தியாவில் ஐம்பது ஆண்டுகளாக ஒரு திருமணம் கூட நடைபெறலை. இந்த கிராமத்தில் சுமார் நூற்றி முப்பது இளைஞர்கள் இருக்காங்க. அது போக பீகாரில் இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துலேயுமே திருமணமாகாத ஆண்களுடைய எண்ணிக்கையில் இந்த கிராமம் தான் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிராமத்தில் நிலவக்கூடிய மோசமான நிலை தான் இந்த விஷயத்துக்கு காரணம்னு சொல்கிறாங்க. தண்ணீர், மின்சாரம், நீர்ப்பாசனம், தொலைத்தொடர்பு வசதின்னு சொல்லிட்டு எதுவுமே இந்த கிராமத்தில் இல்லை. ஸோ அதனாலேயே இந்த கிராமத்து ஆண்களுக்கு தங்களுடைய மகள்களை கொடுக்கறதுக்கு யாருமே முன்வரலை, தயாராக இல்லை. இந்த இடத்த வெளியுலகத்தோடு இணைக்க ரோடு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் அரசுக்கு பல முறை கோரிக்கை விடுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் பலன் இல்லை. ஸோ இன்னமும் கூட கோரிக்கை வச்சும் ஏன் வந்து இங்கே சாலை அமைக்கலை அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த கிராமத்து வழியாக தான் வனவிலங்கு சரணாலய பகுதி வந்து கிராஸ் ஆகுதான், அதனால இங்கே சாலை அமைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல ஆண்டு முயற்சிகளுக்கு அப்புறமா இங்கிருந்த இளைஞர்கள் தங்களாகவே கருவிகள் எடுத்துக்கிட்டு போய் ரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக ராத்திரியும் பகலும் உழைச்சி மலைகள் வழியாக ஒரு சாலையை செதுக்கியிருக்காங்க. அது வழியாக பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள்கள், அது போக டிராக்டர்கள், திருமணத்துக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் அந்த இடத்த பார்வையிடுவதற்கு உதவியாக அந்த சாலை இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்தான் பார்த்தீங்கன்னா முதல் திருமணத்தை அங்கே நடத்தி வச்சிருக்கு. ஆமாம், பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பர்வான் கலா அப்படிங்கிற இந்த கிராமம் அதனுடைய முதல் கல்யாணத்தை நடத்தியிருக்கு. ஸோ இந்த கிராமத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.